வணக்கம், வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா காரசாரமான கடுகு குழம்பு. இது எப்படி செய்யணும் அப்படின்னா, முதல்ல ஒரு வாணலி எடுத்து அதில் ஒரு 2 ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. அது நல்லா ட்ரை வாணலியில் ஒரு வெண்மையாக அது வந்து வெடித்து வரும். அதுக்கப்புறம் வறுத்த உடனே அது ஒரு பிளேட்டில் கொட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் அதே வாணலியில் ஒரு கப்பு நல்லெண்ணெய் விடுங்க. விட்டுட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு கொஞ்சோண்டு மிளகு போட்டுட்டு அது வெடித்ததும் நல்லா ஒரு 4-5 பல் பூண்டு தட்டி போடுங்க. அது வதங்கினதும் ஒரு கப்பு அரிஞ்ச வெங்காயம், பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் 2 கைப்பிடி சின்ன வெங்காயம் அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு அதாகூட ஒரு 10-15 பூண்டு, ஒரு 2 பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு இஞ்சி அதையும் போட்டு வதக்கிட்டு அதை நல்லா வதங்கினதும் ஒரு கப்பு தக்காளி அதையும் வதக்குங்க. அது வதங்கிறதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி அரிஞ்சது, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு 1.5 ஸ்பூன் தனியா பொடி, தேவையான அளவு உப்பு அத்தனையும் போட்டு ஒன்றா நீங்கள் மிக்சி ஜாரில் அரைச்சிக்கோங்க. இதுக்கு கலருக்கு நான் ஒரு காஷ்மீர் சில்லி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது தேவைன்னா போட்டுக்கோங்க, தேவையில்லைன்னா வேண்டாம். போட்டு மிக்சியில் நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்குள்ளே நம்ம வாணலியில் வதங்கியிருக்கிற வெங்காயம் தக்காளி நல்லா குழஞ்சி வந்திருக்கணும். அந்த நேரத்தில் இந்த மிக்சி ஜாரில் அரைத்த அந்த விழுதையும் ஒன்றா சேர்த்து மசாலாவையும் கலக்குங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து அந்த பச்சை வாசனை எல்லாம் போட்டோம். நல்லா வந்து அது எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரை நீங்கள் கைவிடாமல் அதை வாணலிலேயே வதக்குங்க. வதக்கின உடனே நம்ம விட்ட எண்ணெய்லாம் ஓரம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். அந்த நேரத்தில் அந்த மிக்சி ஜாரையும் நல்லா கழுவி அந்த தண்ணியையும் சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா தேவைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து உங்கள் பதத்துக்கு ஏற்ற மாதிரி, நீங்கள் திக்காக வேணுமா இல்லை கொஞ்சம் தண்ணியாக சாப்பிட போகிறீங்களா அதுக்கேற்ற மாதிரி, இது ஓரளவுக்கு திக்காக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி அந்த தண்ணி விட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கிடையில் நம்ம வறுத்து வைத்த அந்த கடுகையும் ஒன்றா சேர்த்து நல்லா நைஸாக அதை பவுட்ரு பண்ணிக்கோங்க. பவுட்ரு பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வதக்கின அந்த எண்ணெய் வந்து நம்ம குழம்பு விட்டுருக்கோம் இல்லையா, அதை நல்லா கொதிச்சிடுச்சா அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த கடுகும் வந்து ரொம்ப நைஸாக இருக்கணும், வந்து ஒன்றும் பாதியமாக இருக்கக்கூடாது. நல்லா நைஸாக நுணுக்கிக்கோங்க. அந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு குழம்பு ஓரம் வந்து நம்ம விட்ட எண்ணெய்லாம் மிதந்து வரும். அந்த நேரத்தில் நீங்கள் புளி கரைசல் ஒரு எலுமிச்சை சைஸு புளி அதை வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதை வந்து நீங்கள் அந்த குழம்புல விடணும். விட்டு திரும்பவும் மூடுங்க. மூடி அந்த புளி வாசனை பச்சை வாசனை எல்லாம் போய் அந்த குழம்பு நல்லா சுண்டி வரும் பொழுது இந்த நுறுக்குன நம்ம கடுகையும் தூவி அது மேலே நீங்கள் கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொத்தமல்லியும் போட்டு இது போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம். கடுகு போட்ட உடனே, கடுகு பொடி போட்ட உடனே ஒரு 2 நிமிஷத்துக்கெல்லாம் இறக்கிடணும். ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப சுவையாக, ரொம்ப வாசனையாக இருக்கும் இந்த குழம்பு. இது ரொம்ப ரொம்ப சூப்பரான குழம்பு. இது ஒரு 4 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஊற ஊற ரொம்ப சுவை கொடுக்கக்கூடிய குழம்பு இந்த கடுகு குழம்பு. ரொம்ப காரசாரமாக இருக்கும். அதாவது கடுகு சிறுத்தாலும் காரம் போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம வடித்த சாதம், சுட சாதத்து கூட போட்டு சாப்பிட்லாம். கல் தோசை செஞ்சால் அதுக்கும் நம்ம சைடிஷ்ஷாக வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம களி செய்யும் பொழுதும் இந்த குழம்பு நம்ம சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான குழம்பு இது. அது மட்டும் இல்லாமல் நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா 2-3 நாளைக்கு நம்ம ஏதாவது சாப்பாடாக கூட குழம்பு எடுத்து போகிறோன்னா இந்த குழம்பு எடுத்துகிட்டு போகலாம். எங்கள் அந்த மாதிரி வந்து இது ட்ராவலுக்கும் ஏற்ற ஒரு நல்ல ஒரு குழம்பு. இது கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் அந்த காலத்தில் பாட்டிகள் செஞ்ச குழம்புகள். நம்மளும் தெரிஞ்சு வச்சுக்கினா எப்போது இது நமக்கு பயன்படும். கண்டிப்பாக இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதா நாள்லேயே நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடலாம். மழைக்காலங்களில் செய்யும் பொழுது இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த கடுகு குழம்பு வச்சு சுட்ட அப்பளம் வச்சு சாப்பிட்டோமா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தினந்தோறும் ஒரு பதிவு போடுவேன், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.